சில நேரத்தில் இந்த பரவாயில்லைன்னு கூட அவன் வாயில வரல. அல்ஹம்துலில்லாஹ், என்ன நல்லா வச்சிருக்கான், நல்லா வச்சிருக்கான், நல்லா வச்சிருக்கான். இப்படி பாசிட்டிவான வார்த்தைகள் ஒரு மோமினிடத்திலிருந்து வர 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 அந்த பாசிட்டிவான வார்த்தைகள் பாசிட்டிவான எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்து விடும், எல்லாவற்றையும் கொடுத்து விடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவனை நினைத்து பெருமிதத்தோடு நிறைவோடு வாழ்பவனுக்கு அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்துக்கள் அனந்தம் அனந்தம். நிறைவோடு வாழ்வது. கொஞ்சம் கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை பெருசுபடுத்தாம தன் வாழ்க்கையில் அல்லாஹ் ஒரு குறையும் செய்யலைன்ற அந்த ஒரு மனோபாவத்தோடு வாழ்பவன். யாரு எப்படி எந்த நிலையில கேட்டாலும் அல்ஹம்துலில்லா, நான் நல்லா இருக்கேன், பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, வருமானம்லாம் பரவாயில்ல, பரக்கத்தா இருக்குது எனக்கு. சில நேரத்தில் இந்த பரவாயில்லைன்னு கூட அவன் வாயில வரல. அல்ஹம்துலில்லா, என்ன நல்லா வச்சிருக்கான், நல்லா வச்சிருக்கான், நல்லா வச்சிருக்கான். இப்படி பாசிட்டிவான வார்த்தைகள் ஒரு மோமினிடத்திலிருந்து வர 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 அந்த பாசிட்டிவான வார்த்தைகள் பாசிட்டிவான எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்து விடும், எல்லாவற்றையும் கொடுத்து விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ சஹாபாக்கள் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் வெற்றி நிச்சயம், நிச்சயமாக வருங்காலம் நமக்கானது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யா அஹ்லே அம்மார், ஓ அம்மாரின் குடும்பமே, நீ கவலைப்படாத, உனக்கு வெற்றி நிச்சயம், நீ படுற கஷ்டத்துக்கு அல்லாஹ் பின்னாடி பெரிய கூலி கொடுப்பான். அந்த கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை, அதை விட மேலான இறை நம்பிக்கை, என்னை படைத்தவன் என்னை விடமாட்டான், கண்டிப்பாக விடமாட்டான் அப்படின்ற அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ், உள்ளத்தில் ஒரு பூரிப்போடு அல்லாஹ்வை நெருங்குவது. இதற்கு கூலி பெரும் கூலி சகோதரர்களே. அதுபோல ஒரு வார்த்தையை நாம் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி ஓதும்போது ரப்புல் ஆலமீன் உள்ளம் குளிர்ந்து உங்கள் வாழ்க்கையிலே இந்த ஈரத்தையே தான் தருவான், காய்தலை தரவே மாட்டான். எல்லாத்துலேயும் ஈரம்தான் உனக்கு. ஈரம்னா என்ன? உள்ளம் உனக்கு வறண்ட மாதிரியே இருக்காது, பூரிச்சு போயிடுவேன். துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம் எதுவும் வராது. ஏன்னா நீ எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணக்கூடிய யுக்தியை படிச்சுட்ட. அது மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தையை நீங்க சொல்றீங்க. அதன் காரணமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களை எப்போதுமே நிறைவானவனாகவே வைத்துக் கொண்டிருப்பான். அப்படி ஒரு நிறைவை எப்போதும் தரக்கூடிய ஒரு வசீஃபாவோடு உங்களை நாடி நான் வந்திருக்கிறேன். அதற்கு முன்னாடி இந்த சேனல் நான் என்னுடைய பழைய சேனலில் சொல்லாத விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இந்த சேனலுக்கு முழு ஒத்துழைப்பை நீங்கள் தரணும். எல்லா மக்களுக்கும் இதை நீங்கள் பாஸ் பண்ணணும். இது போன்ற நலிந்த சேனல்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆத்மீக பலம் இருக்குது பாரு, உத்வேக பலம் இருக்குது பாருங்க. அந்த உத்வேக பலம் நிறைய இது போன்ற சேவைகளை செய்வதற்கு என்னை போன்ற சிறிய உலமாக்களுக்கு ஒரு பெரும் மோட்டிவேஷனாக இருக்கும் என்பதை பணிவன்போடு நான் சொல்லிக்கொண்டு தொடர்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வசீஃபா. என்ன வசீஃபா? எல்லாருடைய வாயிலையும் ரொம்ப ஈஸியாக நுழையும். நல்லா பாருங்க, ஸ்க்ரீனில் தர்றேன், வாய் வழியாகவும் சொல்கிறேன். ரலீனா பில்லாஹி ரப்பா. திரும்பவும் சொல்கிறேன், ரலீனா பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபிய வ ரசூலா. திரும்பவும் மொழிகிறேன், ரலீனா பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபிய வ ரசூலா. திரும்பவும் மொழிகிறேன், ரலீனா பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபிய வ ரசூலா. அர்த்தத்தை பாருங்கள், புஷ்டியான அர்த்தத்தை பாருங்கள். உங்கள் உள்ளத்தில் என்றும் இறைவனை பற்றியுள்ள அந்த பெரும் பெருமிதத்தை தரக்கூடிய அர்த்தத்தை பாருங்கள். ரலீனா பில்லாஹி ரப்பா, நான் ரப்பாக என்னை படைத்த என் அல்லாஹுவை நான் ஏற்றுக்கொண்டேன். வபில் இஸ்லாமி தீனா, என்னுடைய மார்க்கமாக வழியாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபிய வ ரசூலா, எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக திருத்துதராக நான் மனதார ஏற்றுக்கொண்டேன். நீ ஏற்றுக்கொண்டு இந்த வார்த்தையை சொல்லும் போது ரப்பின் உள்ளம் சந்தோஷப்பட்டு வாழ்க்கை முழுக்க உனக்கு சந்தோஷத்தை நசீபாக்குகிறான். அல்லாஹ் தஆலா உங்கள் மீது கருணை காட்ட வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு மனதை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக இந்த எளியவனுக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.